எடப்பாடியார் முதலமைச்சர்.
அப்படின்னு யார் சொன்னாங்கண்ணா? அண்ணா, முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு டப்பிங் தேவைப்படுது. அவருக்கு டப்பிங் தேவைப்படுது. அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல அறிவாலயத்திலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன். ஸோ முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்லை. முதலமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போனால் சிவப்பு கம்பள வரவேற்பு, பிளேயர் ஹவுஸ்ல தங்குறார், ஒயிட் ஹவுஸை ஒட்டி. அந்த ட்ரம்ப் சொல்றாரு, என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோசியேட்டர் மோடி. பிரான்ஸ் சிவப்பு கம்பள வரவேற்பு, கோச்சர் ஏஐ சமிட். இதையெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும். உலக அளவில் இங்கு இந்தியாவினுடைய அங்கீகாரம் என்ன, மோடியின் அங்கீகாரம் என்ன? இவன் சொல் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாரு? லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை அடைந்து விட்டது முதலமைச்சர் பேசினார். அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்றிருக்கின்றோம், மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கின்றோம், இன்னைக்கு டெல்லி வெற்றி பெற்றிருக்கின்றோம், பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல். ஆனால் முதலமைச்சர் மறந்துவிடக்கூடாது, பாராளுமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்கு இழந்திருக்கார். செவன் பர்சன்ட் ஓட்டு கீழே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தாறு போகும் பொழுது இருபது சதவீதம் ஓட்டு கீழே வந்திருக்கும். ஆனால் டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்லை, எல்லாம் இம்போர்ட். நேற்று பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்கே பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா? முப்பத்தஞ்சு அமைச்சர்களை பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவையில்லைங்கண்ணா.
தமிழக இந்து சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குதுங்க.
அதே போல பெண்கள் பாதுகாப்புல வந்து சிறப்பு நீதிமன்றங்கள்.
அண்ணா
தமிழக இந்து சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. நேற்று முன்தினம் நடைபெற்ற மருதமலை திருக்கோவில்கள்ல எந்த விதமான ஏற்பாடுகள் செய்யலன்னு பொதுமக்கள் பக்தர்கள் நிறைய குற்றம் சாட்டியிருக்காங்க. டிசி வந்து நிறைய முறைகேடுகள் ஈடுபடுறாருன்னு ஒரு
அண்ணா இந்து அறநிலைத்துறை அவங்க காம்பண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜி ஆடிட்டுக்கு இந்து அறநிலைத்துறை டாக்குமெண்டே வைக்க மாட்டாங்களே. ஏன்? அவங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஊழல் அங்க நடந்திருக்கு. பசுவை கொடுத்தா பசுவை காணா திருச்செந்தூர் கோவில்ல, கோவில் இருக்கக்கூடிய தங்கம் அக்கௌண்டபிலிட்டி தெரியாது. அந்த twelve plus four sixteen percent வருமானத்தில் எடுப்பதற்கான அதிகாரம் இந்து அறநிலைத்துறைக்கு இருக்கு. பன்னிரெண்டு பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், நான்கு சதவீதம் ஆடிட் காஸ்ட், பதினாறு சதவீதம். எத்தனை பணத்தை எடுத்தாங்க, எங்க எடுத்தாங்க, யாருக்கும் தெரியாது. ஒரு கோவில் கான்ட்ரிபியூட் பண்ற பணத்துக்கும் அந்த கோயிலுக்கு செலவு பண்ற பணத்துக்கு ஐடியா இல்லை. கோயிலை சுத்தி வசதி இல்லை. மருதமலை தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தோம், பழனியில பார்த்தோம், திருப்பரங்குன்றத்துல பார்த்தோம்.
அதனால தமிழ்நாட்டில் ஒரு உதவாத துறை இருக்கு, மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய துறை இருக்கு, சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸாக உள்ள போகுது, எதுவும் தெரியலன்னா அறநிலைத்துறை அமைச்சர். இதை பேசுறீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டிட்டு கிளம்பி வந்துருவார், சாமி வேட்டி, காவி வேட்டி. நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்கிறனால சும்மா இருக்கிறேன், என்னை மட்டும் விட்டாங்கன்னா ரன்ல ஒன்று பார்த்துருவேன் இந்த அண்ணாமலைன்னு சொல்லிட்டு டைலாக் விடுவார். நான் கேட்கறது, தைரியம் இருந்தால் சிஏஜி ஆடிட்டுக்கு விடுங்க. தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம். அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு, அவுட் கோயிங் எவ்வளவு, டைவர்ட் எவ்வளவு, பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு, கொள்ளை எவ்வளவு, எல்லாம் நாங்கள் அக்கௌண்ட் போட்டு காட்டுறோம். அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க? நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கௌண்டிங். யாரு தப்பு பண்ணிருக்கீங்களோ உங்களை விட மாட்டோம். அதனால எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சு.
மணிப்பூர்ல இருநூத்தி இருபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால முதலமைச்சர்.